பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 29, இறை வார்த்தை 11. ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியுமன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களே அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கும்படியாகவும் அவருக்கு செவி கொடுக்கும்படியாகவும் நம்மை அவர் தயாரிக்கின்றார். எனவே அவர் நம்மை தயாரிக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகளை கேட்டு நற்கருணை நாதர் தரக்கூடிய அந்த நிறைவான ஆசீர்வாதத்தையும் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார் பாருங்கள், எதற்காக ஆண்டவர் நம்மை காப்பாற்ற வேண்டும், எதற்காக கடவுள் நம்மை காப்பாற்ற வேண்டும். நாம் இந்த உலகத்தில் வாழுகின்றோம். இந்த உலகத்தில் வாழ்ந்த பிறகு ஒரு காலகட்டத்தில் இந்த உலகத்தை விட்டு நாம் சென்று விடுவோம். இதுதான் இயற்கை, இதுதான் விதி என்றும் நமக்கு புரியும். ஆனாலும் சில பேர்கள் அவர்களுடைய வாழ்நாள் முடிவதற்கு முன்பாகவே மரித்து போய்விடுகிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள். சில நேரங்களிலே விபத்திலே மாட்டி இறந்து போய் விடுகிறார்கள், போரில் சிக்கி மரித்து போய்விடுகிறார்கள். அதே போல் இயற்கை சீற்றங்களுக்கு அவர்கள் பலியாகி விடுகிறார்கள். ஆனால் இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் இந்த உலகத்தில் வாழ வைத்திருக்கிறார் என்றால் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் ஏதோ ஒரு திட்டம் வைத்திருக்கின்றார். அந்த திட்டத்தை அவர் இந்த உலகத்தில் நிறைவேற்றும் வரை அவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். நம்மை காப்பாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். ஆண்டவர் நம்மை காப்பாற்றவில்லை என்றால், ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பாய் இல்லை என்றால், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் இந்த உலகத்திலே நாமும் வாழ்ந்திருக்க முடியாது. பிரியமானவர்களே, எனவே தான் அருமையான வார்த்தைகளை நமக்கு இந்த நாளில் கற்றுக் கொடுத்தாரே. உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியுமன்றோ, அவை நல் வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டம் என்று அவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். எனவே அந்த நல்வாழ்வின் திட்டம் என்ன என்பதை நாம் அறிந்து புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் நடக்கக்கூடிய நாட்களிலே அநேக பாவங்களை செய்கின்றோம், அநேக தவறுகளை செய்கின்றோம். ஆனாலும் தொடர்ந்து நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் நாம் பாதுகாக்கப்படுகின்றோம். நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவர் தாம் நமக்கு பக்க துணையாய் இருப்பார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஆண்டவர் நம்மை காப்பாற்றும் பொழுது, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் எந்த சூழ்நிலையிலும் பயப்படக்கூடாது. எந்த நேரத்திலும் ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கையோடும் நேர்மையோடும் பரிசுத்தத்தோடும் உண்மையோடும் இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். ஒரு மனிதனிடம் பரிசுத்தம் இல்லை என்றால், உண்மை இல்லை என்றால் அந்த இடத்தில் கடவுள் இல்லை. ஏனென்றால் யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லுகின்றார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அவரே நமக்கு எல்லாமாய் இருக்கின்றார். எனவேதான் நம்முடைய வாழ்க்கையில் சில வேதனைகள் வரும் பொழுது அவற்றை நீக்கி ஆண்டவர் நமக்கு ஒரு சுக வாழ்க்கையை அவர் தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மோடு கூட நடப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று இளைஞர்களையும் பார்வோன் மன்னன் எரிகிற நெபுச்சந்த்நேசர் அவர் எரிகிற அக்கினி சூளையில் அவரை போடுகிறார்கள். அவர்களை அங்கே தூக்கி போடக்கூடிய வேளையிலே அவர்களுடைய உடலில் உள்ள அந்த துணிகள் கூட எரிந்து போகவில்லை. யாரெல்லாம் அவரை தூக்கி கொண்டு அங்கு உள்ளே போட்டார்களோ அவர்கள் எல்லோரும் மரித்து போனார்கள், இறந்து போனார்கள். ஆனால் உண்மையோடும் நேர்மையோடும் அவர்கள் வாழ்ந்தபடியினால், ஆண்டவரை கரைப்படுத்தாமல் வாழ்ந்தபடியினால் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அந்த இடத்திலே ஆண்டவரும் அவர்களோடு உள்ளே உறவாடினார், உலாவி வந்தார். அவர்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆரவாரத்தோடும் ஆண்டவரை புகழ்ந்து அவர்கள் பாடல்களை பாடினார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் எந்த துன்பம் வந்தாலும் அது ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து என் ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார் என்கின்ற மன உறுதியோடு நாம் வாழக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். பாருங்கள், திருவெளிப்பாடு 21வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துன்பம் இராது, அழுகை இராது. எனவே இந்த நாட்களிலும் முன்பு இருந்தவை எல்லாம் மறைந்து போவிட்டன என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. புதிய விண்ணகத்தையும் புதிய மண்ணகத்தையும் தரக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாளில் சொல்லுகின்றார். எனவே ஆண்டவர் காப்பாற்றக்கூடிய இந்த நாட்களிலே நம்முடைய ஆத்துமாவை நாம் பரிசுத்தமாய் வைத்து அதை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நாம் அநேக செய்திகளை கேட்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரண்டாவது வருகையை குறித்து எல்லோரும் சொல்கிறார்கள். பைபிளில் உள்ள அந்த வார்த்தைகள் நிறைவேறி கொண்டு இருக்கின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாவது முறையாக இந்த உலகத்திற்கு வந்து நியாய தீர்ப்பை அவர் நிலைநாட்டுவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அது உண்மைதான், எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனாலும் நாம் மெத்தனமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பாருங்கள், அப்ரஹாம் தொடங்கி எல்லா தீர்க்கதரிசிகளுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். ஆனால் அவரை பற்றிய அந்த வெளிப்படுத்துதலை அவர்கள் வெளிப்பாடுகளை எல்லோருக்கும் சொன்னார்கள். திடீரென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மானிட மகனாக அன்னை மரியாள் வழியாக புனித சூசையப்பருடைய பாதுகாப்பில் இந்த உலகத்திலே அவர் பிறந்து வந்தார். அன்பார்ந்தவர்களே, அதே போல்தான் அவருடைய இரண்டாவது வருகையும் இருக்கும். யாரும் புரிந்து கொள்ள முடியாது, அதை அறிந்து கொள்ள முடியாது. திடீரென்று அவர் வரும் பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க போகின்றோம்? நம்முடைய ஆத்துமாவை நம்மை பாதுகாத்து கொண்டு ஆண்டவர் வரும் பொழுது அவரோடு ஆட்சி செய்வோமா, அல்லது உடைந்த உள்ளத்தோடு நாம் இருப்போமா? ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், திருப்பாடல்கள் 34வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில், உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளிலும் நீங்கள் உடைந்து போய் இருக்கலாம், என்னை காப்பாற்ற யார் இருக்கிறார்கள் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய காயங்களை கட்டி உங்களை காப்பாற்றக்கூடிய மெய்யான தெய்வமாய் நற்கருணையில் இருக்கின்றார். இந்த நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த பொன்னான காலை பொழுதிற்காக நன்றியப்பா. இந்த நாளிலும் என் ஆண்டவர் நம்மை எதற்காக காப்பாற்றுகின்றார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் காப்பாற்றுவதை நாங்கள் உணர்ந்து கொண்டு இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்திருக்க நீர் செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. உடைந்த உள்ளத்தாரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார் என்று திருப்பாடல்கள் 147வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். எனவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே எங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ளவும் எங்களுடைய இதயத்தை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த திட்டங்களை அறிந்து புரிந்து கொண்டு எங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த எதிர்காலத்தை நாங்கள் உணர்ந்து கொண்டு நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாய் வாழ வேண்டுமாயும் என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு செல்வங்களாய் இருக்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
இந்த நேரத்தில் உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகள், உமது திருமுகத்தை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, அவர்களோடு கூட இருப்பீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், நம்மை பாதுகாக்கின்றார், நம்மை காக்கின்றார். இப்பொழுது நம்மை பாதுகாக்கக்கூடிய தெய்வம் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.